வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன் பாருங்க. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? என்ன பாருங்க, நான் ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன் வந்திருக்கேன் பாருங்க.
பாருங்க, நம்ம இப்போ ஒரு திருமண நிகழ்ச்சி தான் பார்த்துட்டு இருக்கோம். இங்கே வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் எப்படி திருமணம் நடக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். இப்போ இப்போ வந்து மா மணமகன், அதாவது மணமகன் பெயர் செந்தில். அவங்க வந்து மாப்பிள்ளை வீட்டிலேருந்து மணக்கோலம் கொண்டு பெண்ணு வீட்டுக்கு வராங்க. பெண்ணு வீட்டில் இல்லை, பெண்ணு வீட்டில் வந்து ம மண்டபத்தில் திருமண நிகழ்ச்சி நடக்க போகுது. இங்கே மண்டபத்துக்கு வந்தாச்சு. அவங்க மண்டபத்துக்கு வந்து வெளியே நிற்கிறாங்க. இப்போ வந்து பெண்ணு வீட்டில் உள்ளவங்க வந்து மணமகனை அழைக்கக்கு தயாராகிட்டு இருக்காங்க. அப்படின்னா வரவேற்கணும், நம்ம வீட்டுக்கு வர மணமகனை வந்து நம்ம அழைக்க போகணும். அதனால அப்படி தயாராகிட்டாங்க. இன்னும் மாப்பிள்ளையை கையை பிடிச்சி நிற்கிறது தான் பாருங்க பொண்ணோட அண்ணன், அப்படின்னா மைத்துனன். இப்போ வந்து என்ன பண்ண போகிறாங்கன்னா, அவங்க அவங்க ஃபேமிலி, அவங்க உற்றார் உறவினர்கள், அவங்க சொந்த பந்தங்கள் எல்லாரும் சேர்ந்து வந்திருக்காங்க. இப்போ வந்து மாப்பிள்ளையை வந்து கைப்பிடிச்சு உள்ளே கூட்டிகிட்டு போகணும். அதற்காக தான் இப்போ என்ன நடக்குன்னா, பொண்ணோட தங்கச்சி வந்து மாப்பிள்ளைய காலை வந்து கழுவி விடுவாங்க. கழுவி விட்டுட்டு பொட்டெல்லாம் வச்சுட்டு அப்புறமா மா பொண்ணோட அண்ணன் வந்து மாப்பிள்ளைய கையை பிடிச்சி மாலையை போடுவாங்க. முதல்ல மாலையை போட்டுட்டு அவங்க போட்டுட்டு வந்த மாலையை கலத்துவாங்க. கலட்டி பெண்ணுக்கு எடுத்துகிட்டு போவாங்க. அப்படியே மாப்பிள்ளையை கையை பிடிச்சி உள்ளே கூட்டிகிட்டு போவாங்க. இதுதான் வந்து மணமகன் அழைப்பு. பாருங்க எப்படி மணமகனை வரவேற்று கூட்டிகிட்டு போகிறாங்கன்னு பார்த்துடுங்க. பன்னீரெல்லாம் தெளித்து பாருங்க. ஆனால் மா மணமகன் வந்து ஒரு மாலை போட்டுட்டு வந்திருக்காங்க. இங்கே பெண் வீட்டார் சைடில் வந்து ஒரு மாலை வந்து அவங்க தட்டில் எடுத்து வச்சுருக்காங்க. அதை வந்து இப்போ மாப்பிள்ளையோட பொண்ணுக்கு அண்ணன், அதாவது மாப்பிள்ளைக்கு மைத்துனன் மாலையை கழுத்தில் போட்டுட்டு அவங்க போட்டுட்டு வந்த மாலையை எடுத்து கொண்டு எடுத்து அந்த தட்டில் வச்சு கொண்டு போவாங்க. எதுக்காகனா இந்த மாலையை தான் பொண்ணுக்கு போட்டு அழைச்சிட்டு வருவாங்க மணவரைக்கு. இப்போ மாலையை போட்டாச்சு. இப்போ வந்து அழைச்சிட்டு வந்தாச்சு. பெண்ணை வந்து அலங்காரம் பண்ணி இப்போ மணவரையில் வந்து கூட்டிகிட்டு வந்தாச்சு. மாப்பிள்ளையும் பொண்ணுமாக அப்படி ஜோடியாக இருக்காங்க பாருங்க. இப்போ வந்து பாருங்க, இப்போ வந்து மணவரையில் பெண்ணும் மாப்பிள்ளையும் மட்டும் ஜோடியாக இருக்காங்க. இங்கே நிறைய வந்து பிராமணர்கள், அதாவது ஐயர் குருக்கள்னு சொல்லுவாங்க. கோயிலில் எல்லாம் பூஜை செய்யக்கூடிய குருக்கள் வந்து அழைச்சிருப்பாங்க. அவங்க வந்து மந்திரங்கள் ஓத வந்து ம மணமகன் வந்து மணமகன் கையில் தாலி எடுத்து கொடுத்தாச்சு பாருங்க. அவர் இப்போ வந்து முகூர்த்த நேரம் என்ன பண்ணுறாருன்னு பாருங்க. இப்போ பெண்ணுடைய கழுத்தில் வந்து அந்த தாலி, அதாவது தாலி செயினை வந்து போடுறாரு. அது அவருக்கு போட தெரியலை பாருங்க. இவங்க கிளியராக சொல்லி கொடுத்ததில்ல. அப்படின்னா தாலி கட்டக்கூடிய நேரம் இதுதான். எல்லாரும் வந்தவர்கள் அனைவரும் வாழ்த்த மணமகன் மணமகள் கழுத்தில் தாலி கட்டினார். பாருங்க, தாலி கட்டியாச்சு. இனி என்ன பண்ண போறாங்கன்னு பாருங்க. இனி வந்து கைப்பிடிச்சு கொடுப்பாங்க. அப்படின்னா பெண்ணுடைய தாயோ தகப்பனார் வந்து கைப்பிடிச்சு கொடுக்கணும். அந்த ஃபங்க்ஷன் தான் இனி நடக்க போகுது பாருங்க. மணமகளுடைய கை கையை பிடிச்சி மணமகன் கையில் ஒப்படைக்கணும். அதுதான் பாருங்க. பொண்ணோட அப்பா வர் வருவார். இங்கே வந்து பொண்ணுக்கு அப்பா வரல, அப்பாவும் பக்கத்தில் நிற்காரு. அவரோட அப்பா, அதாவது பொண்ணுக்கு தாத்தா வந்திருக்காரு கைப்பிடிச்சு கொடுக்க. மணமகன் கையை வந்து பிடிச்சி அதில் வந்து ஒரு வெத்தலையை மடித்து வைப்பாங்க. வெத்தலையை மடித்து வச்சு பழைய காலத்துல எல்லாம் இதில் பால் விடுவாங்க பாருங்க. இதில் பால் விடலை, பொண்ணோட கையை பிடிச்சி இணைச்சி வச்சாச்சு. இணைச்சி வச்சுட்டு இனி இவங்க வந்து ரெண்டு பேரும் கையை பிடிச்சி எழும்பணும். தண்ணி விடுறாங்க. அப்படியே கை கோத்துட்டு எழும்பணும். எழும்பி இந்த மணவரையை வந்து மூணு சுற்று சுற்றுவாங்க பாருங்க. பாருங்க, இப்போ பிடிக்கிறாருல்ல, அதுதான் பொண்ணோட அப்பா. முதல்ல பிடிச்சி கொடுத்தது வந்து தாத்தா, இது வந்து பொண்ணோட அப்பா. இப்போ வந்து எழும்பிட்டாங்க. எழும்பி கீழே இறங்கி அந்த மணவரையை வந்து மூணு தடவை சுற்றுவாங்க. அப்போது மணமகனோட அன்னை குத்து விளக்கு எடுத்து வச்சிருக்காரு. அவங்களும் கூட வரணும் பாருங்க. குத்து விளக்கு ஏந்திட்டு வருவாங்க. மணமகனோட அக்கா, ஆமாம், மணமகனோட அக்கா அவங்க தான் ஒரு குடம் வச்சுருக்காங்க பாருங்க. கும்பம், அதாவது கும்ப கலசம். அதை வந்து போற்றி ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. அதை வந்து எடுத்துகிட்டு வருவாங்க பாருங்க.
அப்படி முக்கியமானவங்க மட்டும் வந்து இப்படி மணவரையை சுற்றுவாங்க பாருங்கள். பொண்ணோ பையனோட அக்கா வந்து கும்பம் வச்சுருக்காங்க, அண்ணன் வந்து குத்து விளக்கு ஏற்றிருக்காங்க. மணமகனுக்கு கையை வந்து பொண்ணோட அண்ணன் அதாவது மைத்துனர் பிடிச்சிருக்காரு. அப்புறமா பின்னாடி வர்றது மணமகனோட அண்ணனுக்கு மனைவி. இப்படி மூன்று முறை வந்து மணவரையை சுற்றுறாங்க. இப்போ வந்து திருமணம் நல்லபடியாக நடந்து முடிஞ்சது பாருங்கள். இனி எல்லாரும் வயறார சாப்பிட வேண்டியதுதான். இது சாப்பாட்டுக்கால். எல்லாரும் இங்கே தான் சாப்பாடு நடந்தது பாருங்கள். இங்கே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சைவ சாப்பாடு தான் பாருங்கள். ஒன்பது வகையான கூட்டு, பழம், பாயசம், ரெண்டு பா பாயசம் அதோட சாப்பாடு சாப்பிட்டாங்க. வயறார சாப்பிட்டுட்டு அப்புறமா இப்போ சாயங்காலம் ஆகிட்டு பாருங்க. பெண்ணை வந்து மாப்பிள்ளை வீட்டுக்கு போயாச்சு. சாயங்காலம் வீடு காணுதல் ஃபங்க்ஷன் ஒன்று உண்டு. கன்னியாகுமரி மாவட்டத்தில் இப்படி ஒரு ஃபங்க்ஷன் உண்டு. அப் அதாவது பெண்ணுக்கு தேவையான சீதனங்கள், நம்மளால் முடிஞ்ச அளவு சீதனங்களை கொண்டு பொண்ணு வீட்டுக்கு போவாங்க. பொண்ணுங்க வீட்டுக்கு போய் நம்ம சொந்தக்காரங்க எல்லாரையும் அழைச்சிட்டு போவாங்க. இங்கே வந்து நாலு வேன், அதாவது இந்த பெரிய வேன் தான் பாருங்கள். இதில் நாலு வண்டி ஆட்கள் போனாங்க. அங்கே மாப்பிள்ளை வீட்டில் வந்து வீடை போய் காட்டிட்டு வீடை போய் பார்த்துட்டு ஒரு டிம்போ சாதனமும் உண்டு பாருங்கள். கட்டில், பீரோ, மெத்தை, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், அவங்களால முடிஞ்சதெல்லாம் கொடுப்பாங்க. சீதனமாட்டு பாத்திரம் பண்டு இதெல்லாம் கொண்டு மணமகனுக்கு வீடை பார்க்க போவாங்க. வீடை பார்க்க போயிட்டு இப்போ வந்து மணமகனுக்கு வீ வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு மண்டபத்தில் தான் செலவு நடந்த ரிசப்ஷன் அதாவது வச்சுருந்தாங்க. இப்போ வீடை போய் பார்த்துட்டு வந்து இந்த மண்டபத்தில் வந்து சாப்பாடு நடக்குது பாருங்கள். சாப்பாடு மட்டும் இல்லை, முதல்ல வந்து சுருள் சுருள் கொடுப்பாங்க. அதாவது பெண்ணோட தாய் மாமன் பிள்ளைங்க, அதாவது பொண்ணுக்கு முறை யாரெல்லாம் உண்டோ பையன்மாரு, அவங்களுக்கு சுருள் கொடுப்பாங்க. மாப்பிள்ளை வீட்டில் வந்து மாப்பிள்ளைக்கு அண்ணன் தம்பி, அவங்களுக்கு இந்த பொண்ணுக்கு அம்மா அப்பா சுருள் கொடுக்கணும். அப்படி வந்து சுருள் ஃபங்க்ஷன் நடந்தது பாருங்கள். நடந்து முடிஞ்சது, எல்லாரும் சாப்பிட்டாங்க. ஆமாம், அந்த நேரம் அங்கே வான வேடிக்கை போட்டிருக்காங்க பாருங்கள். பசங்க எல்லாரும் சேர்ந்து வான வேடிக்கை வச்சுருந்தாங்க. ரொம்பவே நல்லா இருந்து, ரொம்ப வித்தியாசமாக இருந்து பாருங்கள். ஒரே ஆட்டமும் பாட்டமும் கொண்டாட்டத்தோடு தான் இருந்து கல்யாண வீடு.
ஓகே, இப்போ வந்து அங்கே மண்டபத்தில் இது கீழே கீழே வந்து சாப்பாட்டு பெற, மேலே வந்து ரிசப்ஷன் நடந்துட்டு இருந்து பாருங்க. மேலே தான் வந்து சுருள் நடந்துட்டு இருக்குது இந்த நேரம். அப்புறமா சுருளெல்லாம் அவங்களுக்கு கொடுக்க வேண்டியதெல்லாம் கொடுத்துட்டு, அதாவது மணமகனுக்கு செயின் போடுவாங்க. மணமகனுக்கு அக்கா, அதாவது எங்கள் ஊரில் சகோதரி பேளப்பெட்ட பேளப்பெட்டிக்காரின்னு சொல்லுவாங்க. அவளுக்கு வந்து ஏதாவது அவங்க பொண்ணு வீட்டில் உள்ளவங்க முடிஞ்ச அவங்களால முடிஞ்சது காப்பு கொடுப்பாங்க, மோதிரம் கொடுப்பாங்க. எப்படி அடுத்த பொண்ணுக்கு அண்ணனுக்கு ஏதாவது கொடுப்பாங்க. இப்படி கொடுத்துட்டு அதை வந்து அவங்க அது ஒரு சடங்கு முறையாட்டு வச்சுருக்காங்க. கொடுத்துட்டு சாப்பிட்டுட்டு எல்லாரும் சந்தோஷமாக பெண்ணை வந்து மணமகன் கையில் ஒப்படைச்சிட்டு என் பிள்ளைய பார்த்துக்காப்பா என்று சொல்லிட்டு வருவாங்க. இதுதான் வீடு காணுதல் ஃபங்க்ஷன். கன்னியாகுமரி மாவட்டத்தில் இப்படி தான் நடக்கும் பாருங்க. ஓகே, திருமணம் நல்லதாக நடந்து முடிஞ்சது. இது வந்து என்கேஜ்மெண்ட் ஃபோட்டோ பாருங்க.
எப்படி எல்லாம் வீடியோ ஃபுல்லாக பா பார்த்தீங்களா? பாருங்கள், நல்ல மாதிரி நல்லா இருக்குது. அப்புறமா இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்றும் உங்கள் Kumari Team. நன்றி, வணக்கம். நான் வந்து கல்யாண வீட்டில் எடுத்து வச்சுருந்தேன் பார்த்தீங்களா? கொஞ்சம் தான் எடுத்தேன் பாருங்கள். எடுத்தது அவ்வளோத்தையும் நான் போட்டிருக்கேன். சரியா? எடுத்து அவ்வளோ தான் போட்டிருக்கேன். இது நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள மேரேஜ் ஃபங்க்ஷன் இப்படி தான் நடக்கும் பாருங்கள். சரியா?